நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம ரோஷினி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஜெயா கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, இன்னும் ரெண்டு நாள் அழுகிறதுக்கு ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கதிர் வந்து இந்திரா வசமாக மாட்டி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரோஷினி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நேராக போய் நம்ம இவங்க இருக்காங்களே காவியாட்ட தான் பேசுகிறாங்க. என்ன காவியா சந்தோஷமாக இருந்தேன் குழந்தை உயிரோட பிறந்துருன்ட்டு, குழந்தை தான் இறந்து பிறந்துருச்சாமே, ஆனால் உனக்கு ஒன்றும் கவலை இருக்கிற மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்திரா வந்து ஏய் என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கை வாங்கி அடிக்க வராங்க. உடனே நம்ம ஜெயா வந்து தடுத்துடுறாங்க. இந்திரா கம்முன்று, குறைக்கிற நாய் எப்பயுமே கடிக்காது, அவள் பேசுனா பேசிட்டு போகிறா விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து விறுவிறுன்னு அவங்ககிட்ட வராங்க. அத்தை வாங்க அத்தை, என்னத்தை நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னையெல்லாம் அத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காது, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை ஏன் அத்தை கோவப்படுறீங்க, ஃப்ரீயாக விடுங்க, இன்னும் ரெண்டு நாள் தான், ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் வந்து ஏங்கி ஏங்கி அழுக போகிறீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்ன உளர்ற அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா பேசுகிறாங்க. அத்தை பொறுமையாக இருங்க, இப்போயே டென்ஷன் ஆகாதீங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாருங்கள், ஏங்கி ஏங்கி அழுக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கதிர்கிட்ட போய் கதிர் மாமா கதிர் செல்லம் வரட்டானானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம சந்திரா வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி என் மாப்பிள்ளையும் என்னோடய பொண்ணு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறல, இவளும் வந்து இப்படி பேசிட்டு போகிறா, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கலை, நாங்கள் வந்து தனியாக போகிறோம், பேசாமல் எங்கள் அங்கே போய் எங்கேயாவது செத்துடலாம் போல் இருக்குது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சந்திரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நேரம் கம்முன்னு இருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. உடனே ஜெயா வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி இங்கே பாருங்க, என் மேலே ஒரு மதிப்பு மரியாதை இருந்துச்சுன்னா இங்கே இருங்க, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்கள் மகன் மேலே, அதாவது காவியா மேலே, எங்கள் வீட்டு மருமக அது மேலே வந்து நான் அளவு கடந்த பாசம் வச்சுருக்கேன், அது உண்மையாக இருந்தால் நீங்கள் இங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாக இருந்துடுறாங்க. அடுத்து விறுவிறுன்னு ஜெயா வந்து கதிர்கிட்ட போகிறாங்க. டேய் சொல்கிறா, அவளை எதுக்கு நான் இங்கே வர சொன்னேன், நம்ம சென்னையில் இருக்கிற வீடு தான் அவளுக்கு தெரியும், இந்த வீடு வந்து அவளுக்கு தெரியாது, அதையும் மீறி அவள் இங்கே வந்திருக்கானா கண்டிப்பாக உன்னையும் மீறி வந்திருக்க மாட்டா, ஒழுங்கா உண்மையை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு எப்படிம்மா தெரியும், எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதும்மா அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அடிக்க போகிறாங்க. அடிக்க போனவங்க ரோஷினி வந்து தடுத்துடுறாங்க. அக்கா இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் கதிர் அடிச்சுக்கிட்டே இருக்காது, என்ன எதுன்னு அவன்கிட்ட கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, அம்மா அவள் என்னையும் தானம்மா வஞ்சிட்டு போனா, நான் சொல்லி வந்திருந்தா என் என்கிட்ட என்னை எதுக்குமா வைய போகிறா, இதுக்கெல்லாம் காரணம் இந்திரா தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்திராவா, என்னடா வளர்ற, இந்திரா ஏன்டா அவளை வர சொல்ல போகிறா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா இந்திராவுக்கு நம்ம குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இப்போ வந்து என் மேலே வந்து நீ என் மேலே வேறு நீ கொஞ்சம் கோவமாக இருக்கியா, அந்த கோவத்தை அதிகப்படுத்துறதுக்கு தாம்மா இந்திரா வந்து வர சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ஜெயா வந்து நம்பிடுறாங்க. இப்படியெல்லாம் சொன்னால் யாருமே ரியல் லைஃப்பில் நம்ப மாட்டாங்க, ஆனால் நாடகத்தில் வந்து ஜெயா வந்து நம்பிடுறாங்க உடனேவும். உடனே கது க கௌதம் வந்து சப்போர்ட்டுக்கு வராரு. இங்கே பாரு தேவையில்லாமல் என் ஒய்ஃபை சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சப்போர்ட்டுக்கு வராரு. உடனே வந்து நம்ம ராகினி இருக்காங்கல்ல, ராகினி வந்து கதிர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, உன் பொண்டாட்டியால் தான் அந்த வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன பிரச்சனை வரும்னு தெரியாமல் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ராகினி சொல்கிறாங்க. உடனே நம்ம இந்திராவுக்கு வந்து கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க ராகினியத்தை தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜெயா வந்து சொ உடனே கோவப்பட்டுறாங்க இந்திரா மேலே. ஏ இந்திரா, அவள் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, உன்னால தான் அந்த வீட்டிலே பிரச்சனை, உன் மேலே இருந்த நம்பிக்கையே போச்சு, உன்னை எப்பயுமே நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்திரா வந்து கேட்காங்க, ஏன் அத்தை என்னை நம்ப மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
ஆமாம், நீ கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதே பிராடுத்தனம் பண்ணிட்டு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த, உன்னை எப்படி என்னால் நம்ப முடியும்? இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே உன் மேலே வந்து எனக்கு நம்பிக்கையே கிடையாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு விறுவிறுன்னு கோவப்பட்டு போயிடுறாங்க. உள்ளே போய் நம்ம இந்திரா இருக்காங்களா, இந்திரா வந்து கவலையோடு உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு கௌதம் வந்து ஒரு ஆப்பிளை கொண்டு போகிறாங்க. ஆப்பிளை கொண்டுட்டு இந்திரா முன்னாடி தூக்கி தூக்கி போடுறாங்க. ஆனால் இந்திரா வந்து கவனிக்கவே இல்லை, ஏதோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா என்ன இந்திரா கவலையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் கேட்காங்க. நீயே நடந்ததில் பார்த்தே இல்லை கௌதம், இந்த அத்தை மேலே என் மேலே அத்தைக்கு வந்து என் மேலே நம்பிக்கையே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லை இந்திரா, உன் மேலே நம்பிக்கை இருக்குது, அவங்களுக்கு வந்து என்ன என் மேலே உள்ள அந்த ரொம்ப அளவு கடந்த பாசம் தான் உன்னை வந்து இப்போ வந்து திட்ட வச்சிருக்கு, அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, என் மேலே ரொம்ப பொசிஷன்னஸாக இருக்காங்க, அதனால தான் இப்போ வந்து உன்னை திட்டுறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை சொல்கிறது எனக்கு புரியுது, அத்தைக்கு என் மேலே கோவம் இல்லை, ஏதோ ஒரு அத்தை வந்து இப்போ பேசுவாங்க பின்னாடி மறந்துடுவாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்னை நம்பிக்கையெல்லாம் பேசுகிறாங்களே அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்திரா அதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு டென்ஷனில் அப்படி சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக உன்னை நம்பாமலாம் கிடையாது, உன் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திருப்பியும் வந்து நம்ம இந்திரா வந்து கவலையிலேயே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளோ இவ்வளோ பேசுனதுக்கப்புறம் நீ வந்து கவலையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. இல்லை கௌதம், நம்ம அக்கா வேறு குழந்தைய த குழந்தைய விட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கா, அவளை பற்றி நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இந்திரா இப்போ தான் ஒரு பிரச்சனை போயிருக்கு, அதுக்குள்ளே திருப்பி ஒரு பிரச்சனை கொண்டு வரேன், நான் சந்தோஷமாக அந்த ஆப்பிளை சாப்பிட்லாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை அக்கா வந்து பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அவங்களும் பாவம் தான், நம்மளும் அடுத்த குழந்தை என்ன ஏது நம்மளும் கவனிப்போம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்திரா வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ கதிர் மாமா மேலே ரொம்ப டவுட்டாக இருக்குது, அதாவது குழந்தைய கடத்துனதுக்கும் கதிர் மாமாவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. உடனே இந்திரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் கதிர் மாமா போய் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் கூட அவருக்கு வந்து கவலையே கிடையாது, குழந்தை மேலே ஆசையே கிடையாது, அவருக்கு ஒரே எண்ணம் எப்படியாவது எங்கள் அக்கா வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுறணும், அதுதான் அதில் தான் இருக்குது, கண்டிப்பாக அவர் தான் அந்த குழந்தை இருந்தால் காவியா வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் தான் குழந்தை ஏதோ பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன், எனக்கு அவர் மேலேயும் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விசாரிப்போம், நம்மளும் இப்போ விசாரிப்போம், ஆனால் இப்போ ஆசை நான் ஆசையாக நான் இந்த ஆப்பிள் சாப்பிட்லான்ட்டு வந்தேன், அதெல்லாம் கெடுத்துட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சாப்பிடு கௌதம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நினச்சா இந்த ஆப்பிளை இன்னும் ஸ்வீட் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் நினச்சா எப்படி அது ஸ்வீட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வா இந்த ஆப்பிளை கடிமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்திரா கடிக்காங்க. அப்போ எனக்கு அப்படிங்கிற மாதிரி கௌதம் கேட்காங்க. இந்தா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த ஆப்பிளை கடிச்சாங்க. இப்போ தான் ஸ்வீட் ஆகிருக்கு அப்படி அப்படிங்கிற மாதிரி நம்ம கௌதம் சொன்னோடனே உனக்கு நான் ஆப்பிள் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்திரா என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஆப்பிளை அப்படியே கொண்டுட்டு அங்கிட்டு ஓடுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து பின்னாடி கௌதம் ஓடுறாங்க. எனக்கு ஆப்பிள் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு மூலையில் நின்று மாற்றி மாற்றி கடித்து ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.